Hello friends, welcome to Dhanas Tips. இன்றைக்கி நம்ம வீட்டிலேயே ரொம்ப கிறிஸ்பியாக காராச்சேவ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த காராச்சேவ் பண்ணுறதுக்கு தேவையான பொருட்கள்: பச்சரிசி மாவு 400 கிராம், பொட்டுக்கடலை மாவு 50 கிராம், எள் அரை ஸ்பூன், வெண்ணெய் ஒரு ஸ்பூன், உப்பு தேவையான அளவு, எண்ணெய். ஒரு பெரிய பவுல் எடுத்துக்கலாம். அதில் நம்ம பச்சரிசி மாவு, பொட்டுக்கடலை மாவு, உப்பு, எள், வெண்ணெய் இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு முடிச்சாச்சு. இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கங்க, ரொம்ப தண்ணி ஆகிடக்கூடாது. மாவு தயாராகிடுச்சு. அடுத்து நம்ம எந்த அச்சில் பிழிய போகிறோமோ அந்த அச்சு ஃபுல்லாக எண்ணெயை தடவி விட்டுக்கலாம். எண்ணெய் தடவி விட்டு முடித்ததுக்கப்புறம் கடாயில் பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெயை விட்டு எண்ணெயை நல்லா சூடு பண்ணிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் நம்ம அச்சை வச்சு அதில் பிழிஞ்சு எடுத்துக்கலாம். டேரெக்டாக நம்ம கடாயிலே பிழிஞ்சுக்கலாம். இப்போது ரெண்டு சைடும் நமக்கு ஈவனாக வெந்துருச்சு. இப்போ அதை நம்ம கடாயிலேருந்து எடுத்துடலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியான மற்றும் கிறிஸ்பியான காராச்சேவ் தயாராகிடுச்சு. ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.